Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் நேரமே எந்திரிச்சு ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருந்தது. நான் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் மூணு பேர் மட்டும்தான் போகிறோம். மாமா வந்துட்டு வீட்லேயே இருக்கிறாங்கன்றதுனால அவங்களுக்கு ரெண்டு வேளையும் சமைச்சு வச்சுட்டு போயிடணும். மாமா பார்த்தீங்கன்னா கடையிலையும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் சரி ஏதாவது ஒரு குழம்பு வச்சு வச்சுட்டு போயிட்டா பிரச்சனை இல்லைன்ட்டு தட்டைப்பயிறு வந்துட்டு நைட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சுட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா குக்கரில் போட்டோன்னே வெந்துருன்றதுனால அப்படியே வந்துட்டு அந்த குழம்புக்கு தேவைப்படுற பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். காலையில் அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். நம்ம ரெடி ஆகிறதுக்கு டைம் பத்தாதுன்றதுனால எடுத்து வச்சுட்டு காலையில் வந்து எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அத்தையோட அக்காவை போய் பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறோம். முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் தான். ஆனால் முன்னாடி நாளே வந்துட்டு எல்லா சீருமே வச்சுட்டாங்க. இனச்சீரு, மாப்பிள்ளை அழைப்பு, ஆரத்தி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா சீருமே முன்னாடி நாள் பகல்லே வச்சுட்டாங்க. நைட் வந்துட்டு யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்றதுனால. ஸோ நாங்கள் வந்துட்டு காலையில் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கல்யாணம் இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து அந்த கல்யாணத்துக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ல தான் எடுத்து எனக்கு அனுப்புனாங்க. இப்போ வந்துட்டு மாப்பிள்ளையோட அக்காவோ தங்கச்சியோ இருந்தால் அவங்களோட சேர்த்து கல்யாணத்துக்கு முன்னாடி, அதாவது முகூர்த்தம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இனச்சீருன்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்க. அண்ணாக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லி தங்கச்சியில் ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுனால அவங்களுக்காகவே தனியாக புடவையெல்லாம் எடுத்து முகூர்த்த புடவை என்ன விலையோ அந்த ரேட்டுக்கே வந்துட்டு இனச்சீர் புடவையும் எடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய சீரெல்லாம் பண்ணி தங்கச்சிக்கு வந்துட்டு அண்ணா தம்பியோட கல்யாணத்தில் வந்துட்டு பொண்ணுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குதோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. பொண்ணோட கல்யாண முகூர்த்த சாரியை மாப்பிள்ளை பையனும் மாப்பிள்ளை பையனோட தங்கச்சியோ அக்காவோ ரெண்டு பேரும் சேர்த்து கையில் பிடிச்சிட்டு அந்த இனச்சீருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டிருப்பாங்க. அதை வந்து சுற்றி வந்துட்டு அப்புறமா உட்காந்துட்டு மங்கள வாழ்த்து பாடுவாங்க. இனச்சீருக்குன்னு தனியாக மங்கள வாழ்த்து, முகூர்த்தத்துக்குன்னு தனியாக மங்கள வாழ்த்துன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி பாடுவாங்க. இந்த சத்தத்தில் அவ்வளோவா காது கேட்கல, இருந்தாலும் அப்படியே ஒரு வாய்ஸில் விடுறேன். இனச்சீர் முடிஞ்சதுக்கப்புறமா முகூர்த்த கால் போடுறது, மாப்பிள்ளை அழைப்பு, ஆரத்தி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த சீர் வந்துட்டு வரிசையாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நைட்டில் வச்சா யாருமே தூங்க முடியாதுன்றதுனால.
எங்க அக்கா பெத்த மச்சானுக்கு நாங்க எப்பவும் ஆராட்டிங்க. எங்க அக்கா பெத்த மச்சானுக்கு நாங்க சுத்துவோம் ஆராட்டிங்க. பாராள வம்சத்துல பாராள வந்த மச்சான், பாராள வம்சத்துல பாராள வந்த மச்சான். எங்க அக்கா செல்லக்கா செல்லமாக வளர்ந்தக்கா, எங்க அக்கா செல்லக்கா செல்லமாக வளர்ந்தக்கா. அதிகம் பேசாத ஓதான இளவரசி, அதிகம் பேசாத ஓதான இளவரசி. தங்க தாரகைய சொந்தமாக்கி தரோமுங்க, கண்ணு கலங்காம கருத்தாக பாத்துக்கோங்க. வாழையடி வாழையாக உங்க குலம் தலைக்கணுங்க, வாழையடி வாழையாக உங்க குலம் தலைக்கணுங்க. பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழணுங்க, பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழணுங்க. பொண்ணும் பொருளாக அள்ளி இறைங்க மச்சான், பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறைங்க மச்சான். அள்ளி இறைங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி இறைங்க மச்சான் தங்க காசுகளை. போன் பே பண்றீங்களா, ஜிபே பண்றீங்களா,
Sorry sir, no account. என்ன பங்கு? Sorry madam, no account.
சொல்லிட்டு போங்க மச்சான். மனசு போல பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சான், பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சான்.
ஏ பங்காளி, பாத்து பாத்து. வெள்ளி தட்டு சொல்லி சில்வர் தட்டு கொடுக்குறாங்க, ஏமாந்துறாங்க.
இப்படி போடக்கூடாது, இப்படி போடக்கூடாது. நலஞ்சிருங்க, நலஞ்சிருங்க.
ஏ வெள்ளி தட்டு சொல்லி சில்வர் தட்டு போடுறாங்க பங்காளி. பங்காளி, வெள்ளி தட்டு நாங்க சில்வர் தட்டு வச்சிருக்காங்க. ஆ, அது எவ்வளவு சில்வர் தட்டு?
ஆனா நலஞ்சிருங்க, போட்டா கீழே ஊத்திருங்க. கையில கொடுக்க கூடாது.
ஆமா. ஏய், என்னடா இது? கண்ணாடி கழட்டி கொடு. கண்ணாடி கழட்டி கொடு. இல்ல, இல்ல, நான் லென்ஸ் வச்சுக்கோ. டெக்னாலஜி டெவலப் பண்ணி லென்ஸ் வச்சுக்கோ.
நீங்க தங்க தட்டுல ஆள் எடுத்தீங்கன்னா நாங்க தங்கத்திலே போட்டுருவோம்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபன்னாக தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்து காமெடியாக பேசிப்பாங்க. எதுவுமே வந்துட்டு வாங்கி தர முடியாதது கேட்குறது அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் இருக்குது.
அதனால நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். இந்த ரிசப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட கல்யாண டைமில் எடுத்த ஒரு பத்து பன்னெண்டு சாரீ வந்துட்டு இந்த மாதிரி பட்டு சாரீ மாடல்லையே இருக்குது. ஸோ அதில் எதையாவது ஒன்று கட்டிக்கலான்றதுக்காக ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு வாங்கியிருந்தேன். சரஸ்வதி பொட்டிக்குன்ற இன்ஸ்டா பேஜில் இருந்து இந்த ரெண்டு ப்ளவுஸ் வாங்கியிருந்தேன். எல்லா சாரிக்கும் கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கிற மாதிரியான கலரில் வாங்கியிருந்தேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாண டைமில் தைச்சது எதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லா தையலும் பிரித்து விட்டுமே இப்போ பத்தலை. அதை பிரித்து பிரித்து பார்த்துட்டு Erodeல் போயிட்டு மேட்சிங் சென்டரில் எல்லாம் ப்ளவுஸ்லாம் பார்த்து எதுவுமே செட் ஆகலை. அதாவது அந்த கலருக்கு வந்துட்டு மேட்சே ஆகிறதில்ல. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரதில்ல. அதுவும் இல்லாமல் சாரியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்கும், ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கும். நம்ம கல்யாண டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்போம். இப்போ திரும்பவும் அது பண்ணுறதுக்கெலாம் வந்துட்டு முடியாதுன்றதுனால இந்த மாதிரி ப்ளவுஸ் பார்த்த உடனே டக்குன்னு வந்துட்டு மேட்ச் பண்ணி வாங்கிட்டேன். ப்ளவுஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. அப்படியே ரெடிமேடாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரியான மெட்டீரியலாகவே கலர் கலராக நிறைய கிடைக்குது, நிறைய மாடலில். நான் வந்து சிம்பிளான ஒர்க் இருக்கிறதா பார்த்து வாங்கிட்டேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே சூட் ஆயிருச்சு. அப்படியே சஷ்வினுக்கு வந்துட்டு நாளைக்கு காலையில் ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுன்றதுனால எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு லஞ்ச் பேக்ல எல்லாம் டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டா காலையில் கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே நாங்கள் சாப்பிட்டுட்டு டிஃபன் எடுத்துகிட்டு அவனுக்கும் லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துடலான்ற பிளானு. பேக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணும். ஏன்னா நம்ம ரெகுலராக ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாலே வந்துட்டு எங்கேயாவது போயிட்டு போகிறதுனா கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வேறு ரெண்டு மாதத்துக்கு மேலே லீவு, ஃபஸ்ட்டு டே ஸ்கூலு, அதுவும் புது ஸ்கூலு. இந்த வருஷம் வந்துட்டு நாங்கள் ஸ்கூல் மாற்றிட்டோம். அதனால் முன்னாடி நாளே ரெடி பண்ணி வச்சுட்டா தான் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா தான் வந்துட்டு கல்யாணத்துக்கே போனோம். அந்த அன்னைக்கு நைட்டு வந்துட்டு இதுதான் டிஃபனு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா விடிய காலையிலேயே முகூர்த்தம் வச்சுருந்ததுனால கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே அங்கேயே வந்து லஞ்சில் பேக் பண்ணி சஷ்வின் வந்துட்டு கரெக்டான டைமில் வேனுக்கு வந்து வச்சு விட்டுடலான்றதுக்காக நேரமே கிளம்பி போயிட்டோம். அங்கே போயிட்டு முகூர்த்தம் பார்த்த உடனே கையோடு வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு ஆறரை தான் இருக்கும். ஆறரைக்கே வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். அப்படியே சஷ்வினுக்கு தேவைப்படுற டிஃபனில் வந்துட்டு அவன் பூரி மட்டும் தான் கேட்டிருந்தான். சரி நான் அதை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். காலையில் முகூர்த்தத்துக்கு வந்துட்டு நான் இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன். காலையில் வந்துட்டு நேரமே வந்துட்டதுனால ஒரு அரை மணி நேரம் டைம் இருந்தங்காட்டி மைண்டு வந்து ஃப்ரீயாக சஷ்வின் ஸ்கூலுக்கு கிளம்புனா. Thank you.